நண்பர்களே, பாரத அரசாங்கத்தோட முயற்சியால இன்னைக்கு தமிழ்நாட்டுல நவீன கனெக்டிவிட்டி ஒரு புது உயரத்தை எட்டி இருக்கு. கடந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல 1300 கிலோமீட்டரோட ரயில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய வேலை நடந்திருக்கு. 2000 கிலோமீட்டர்ஸ் ரயில்வே எலக்ட்ரிபிகேஷன் வேலையும் செய்யப்பட்டிருக்கு. ரயில் பயணிகள், பொதுமக்களுடைய வசதி, பாதுகாப்பு, இதுக்காக நூத்துக்கணக்கான ஃபிளைஓவர்ஸ் அப்புறம் அண்டர் பாத்ஸ் உருவாக்கி இருக்கிறோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு நவீன வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. மக்களே, வேர்ல்டு கிளாஸ் டிராவல் எக்ஸ்பீரியன்ஸுக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டுல 5 வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் பாரத அரசாங்கம் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கு. இதோட விளைவுனாலதான் கடந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய நேஷனல் ஹைவே நெட்வொர்க் வேகமா அதிகரிச்சிருக்கு. மத்திய அரசனுடைய முயற்சினால அதிகரிச்சுக்கிட்டு இருக்க இந்த கனெக்டிவிட்டி தமிழ்நாட்டு மக்களுக்கு is of லிவிங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நண்பர்களே, இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஐடியாலஜிய சொல்லல, என்னோட ஐடியாலஜியும் நான் சொல்லல, நான் டெவலப்மெண்ட் ஐடியாலஜியை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு தெரியும், தமிழ்நாட்டுல எத்தனையோ பத்திரிகைகள் இருக்கு, எத்தனையோ டிவி சேனல்ஸ் இருக்கு. அவங்க இந்த நியூஸ போடுறதுக்கு விரும்புவாங்க, காண்பிக்கவும் விரும்புவாங்க. ஆனா இப்போ இங்க இருக்கிற பவர் வந்து அவங்கள இந்த காரியத்தை செய்ய விடாது. ஆனா அதையும் மீறி நாங்க தமிழ்நாட்டுக்கு சேவை செய்யறத நாங்க என்னைக்கும் நிறுத்த மாட்டோம். வளர்ச்சியின் வேலைகளுக்கு தடங்கள் ஏற்பட விட மாட்டோம்.
நண்பர்களே, பாரத அரசின் முயற்சியால் நவீன இணைப்பு திறனில் இன்று தமிழ்நாடு ஒரு புதிய உயரத்தை எட்டியிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளிலே தமிழ்நாட்டில் 1300 கிலோமீட்டர் நீளம் ரயில் கட்டமைப்பு செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது.
2000 கிலோமீட்டர் அளவிலான ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருக்கின்றன. ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்களின் வசதி பாதுகாப்பிற்காக பல நூற்றுக்கணக்கான மேம்பாலங்களும் சுரங்கப்பாதைகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ரயில் நிலையங்கள் நவீன வசதிகளால் இழைக்கப்பட்டிருக்கின்றன. உலக தரம் வாய்ந்த அனுபவத்தை பெற்றிட இன்று தமிழ்நாட்டில் 5 வந்தே பாரத் ரயில்களும் இயக்கப்பட்டு வருகின்றன. சாலை கட்டமைப்பிலும் கூட பாரத அரசு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை செய்து வருகிறது. இதன் விளைவாகத்தான் கடந்த பத்தாண்டுகளிலே தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகள் வலைப்பின்னல் வேகமாக அதிகரித்திருக்கிறது. மத்திய அரசின் சீரிய முயற்சி காரணமாக அதிகரித்து வரும் இந்த இணைப்பு தமிழ்நாட்டில் வாழ்க்கை வாழ்வதில் சுலபத்தன்மையை அதிகரித்து வருகிறது. நண்பர்களே, நான் ஒரு விஷயத்தை உங்கள் முன்பாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன், விரும்புகின்றேன். நான் இங்கே உரையாற்றுவது, நான் உங்களிடம் தெரிவிக்கும் கருத்துக்கள் யாவும் ஒரு அரசியல் கட்சிகளுடைய சித்தாந்தமோ அல்லது என்னுடைய தனிப்பட்ட சித்தாந்தமோ கோட்பாடோ கிடையாது. இது டெவலப்மெண்ட் ஐடியாலஜி, வளர்ச்சி முன்னேற்றத்திற்கான கோட்பாடு. ஆம், நான் இதை இங்கே கூறும்போது இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கும் செய்தித்தாள்கள் இவற்றை பிரசுரிக்க மாட்டா. ஏனென்றால் இங்கே இருக்கும் அரசாங்கம் அவற்றை பிரசுரிக்க விடாது. ஆனாலும் கூட ஆனாலும் கூட நண்பர்களே, ஆனாலும் கூட இந்த தடைகளை எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டிற்கான வளர்ச்சி பயணத்தை, வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தியே தீரும்.